வாழ்க்கை நமக்கு வாய்ப்புகளை தருகிறது. வாய்ப்புகளை தருகின்ற பொழுது பல நேரங்களில் அந்த வாய்ப்புகளை நாம் சரியாக புரிந்து கொள்வதில்லை. வாய்ப்புகள் நமக்கு வந்து சேர்கின்ற பொழுது வாய்ப்புகளை பயன்படுத்திக் கொள்ளுவது இரண்டாவது விஷயம்தான். முதலில் அந்த வாய்ப்புகளை நாம் புரிந்து கொள்கிறோமா? இந்த வாய்ப்புகள் தான் நமக்கானது என்று புரிந்து கொள்கிறோமா? இன்றிலிருந்து பல ஆண்டுகள் இருக்கும், எப்படி ஒரு பத்து பன்னிரண்டு ஆண்டுகளுக்கு முன்னால் நான் அன்றாடம் தினசரி வாசிக்கின்ற பழக்கம் கொண்ட காரணத்தினால் என்னிடத்தில் ஒரு கருத்து வந்து சேர்ந்தது. எல்லோரும் தான் வாசித்திருப்பீர்கள். ஆனால் என்ன ஒரு சூட்சுமம் தெரியுமா? அறிவு எல்லோரிடத்திலும் இருக்கிறது. அதில் வெளிச்சம் பாய்ச்சக்கூடிய, ஒளி ஊற்றக்கூடிய ஒரு சிறு காரியத்தை, ஒரு சிறு ரசவாதத்தை இந்த அரை மணித்தியாலும் நான் செய்ய போகிறேன். எல்லோரும் தான் வாசிக்கிறோம். எத்தனை பேருக்கு அந்த சொல் எந்த நிலையில் வந்து சேர்ந்திருக்கிறதோ அந்த சொல் அந்த நிலையில் நமக்கு புரிகிறது. நான் தினத்தந்திய வாசிட்டு இருக்கேன். அதுல ஞாயிற்றுக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை இறை அன்பு சார், எனக்கு அப்ப அவரெல்லாம் யாருன்னே தெரியாது. அவரை எனக்கு தெரியும், நான் யாருன்னு அவருக்கு தெரியாது. அவருடைய ஒரு சின்ன ஒரு மெசேஜ் நான் படிச்சு பத்து பன்னெண்டு பதினஞ்சு வருஷம் இருக்கும். இந்த வினாடி வரைக்கும் நான் நினைவில் கொள்கிறேன். நான் சந்திக்கக்கூடிய மாணவர்களிடத்தில் எல்லாம் அதை சொல்லிக் கொண்டிருக்கிறேன். அப்படி என்ன சொல்? தகித்திருக்கக்கூடிய அந்த சிப்பிக்கு வந்து சேர்ந்த ஒரு துளி தண்ணீர் முத்தாக மாறிய சொல். இன்றைக்கே நான் குருநாதராக வழிபடுகின்ற அவர் மேடையில் இருக்கிறார். அவர் இருக்கின்ற பொழுது அவர் பக்கத்தில் உட்கார்வதற்கு எனக்கு ஆசை. ஆனால் சுனில் அதை தடுத்து விட்டான். அவனுக்கும் ஆசை இருக்கும் தானே, அவனுக்கு ரெண்டு பேர் பக்கத்திலையும் உட்கார்ற ஒரு வாய்ப்பு. நான் யோசித்து பார்க்கிறேன், அந்த சொல் எப்படிப்பட்ட சொல். ஒருத்தர் ஒரு சிறைச்சாலையில் இருக்கிறார். இதுதான் மேட்டர், செய்தி இதுதான். அது பாருங்க, புத்தியில ஒரு வெளிச்சம் பாய்ச்சுற மாதிரி எப்படி வந்து சேருது பாருங்க. எனக்கு ஒரு உதவி செய்யணும் இங்க இருக்கிறவங்க. இந்த ரெண்டு கொடை இருக்குல்ல, அதை எடுத்துருங்க. ஒரு ஒரு நூறு பேரையாவது மறைக்குது அந்த கொடை. இந்த நிகழ்ச்சியை பார்க்கா வந்து பார்க்காத யாரோ ஒருவருக்காக அதை வைத்திருக்கிறீர்கள். வந்து பார்ப்பதற்காக நின்று கொண்டிருக்கின்றவர்களை அது மறைக்கிறது என்றால் அது நியாயம் இல்லை தானே. ரொம்ப முக்கியமான விஷயம் என்பதற்காக நான் இதை பாருங்க, இப்படி கடல் மாதிரி நிற்கிறேன்.
ரொம்ப முக்கியமான விஷயம் என்பதற்காகத்தான் நான் இதை இந்த கொடை எடுக்க சொன்னேன். ஏன்னா யாரோ ஒருவர் கூட அந்த சிப்பியாகத்தானே இருக்கிறார். பாருங்க, அந்த சொல் இப்படி தொடங்குகிறது. ஒருவர் சிறைச்சாலையில் மரண தண்டனை விதிக்கப்பட்டு நடந்துகிட்டு இருக்கார். அவருக்கு இன்னும் எப்படி மரண தண்டனை விதிப்பதோ அது அதற்கான விஷயங்கள் வந்து சேரல. ரெண்டு நாள் இருக்கு இன்னும் சா அவரை சாவடிக்கிறது. அவருக்கு என்ன தண்டனைனா விஷம் கொடுத்து அவங்கள சாகடிக்கணும். அதான் அவருக்கு கிடைச்ச தண்டனை. அவர் பேரு சொன்னா உங்க எல்லாருக்குமே தெரியும், சாக்ரடீஸ். சாக்ரடீஸ் யாருன்னு கேட்டா எல்லாரும் சொல்லுவோம் தத்துவவாதின்னு. என்ன தத்துவத்தை அவர் சொன்னார்னா யாருக்கும் தெரியாது. Why why not கேள்விகளை எழுப்பியவர் சாக்ரடீஸ், வேற ஒண்ணுமே கிடையாது. ஏன் இப்படி இருக்கிறது, ஏன் இப்படி இருக்கக்கூடாது, இது ரெண்டு தான் சாக்ரடீஸ். இதுக்கு ரொம்ப ஆழமான அறிவு இருக்கணும். ஏன் இப்படி இருக்கிறது என்று கேட்பதற்கும் ஏன் இப்படி இருக்கக்கூடாது என்று சொல்வதற்கும் ஆழமான தேடல் இருந்தால் மட்டும்தான், தத்துவ அறிவு இருந்தால் மட்டும்தான் அந்த கேள்வி வரும். அவருக்கு ஏன் அவர் நடந்து பழகினார்னா, அவருக்கு தெரியும் விஷம் கொடுத்து தான் சாவடிக்க போறாங்க. விஷம் கொடுத்த உடனே அவரை உட்கார விட மாட்டாங்க, அவர் நடந்துகிட்டே இருக்கணும். அதுக்கு அவர் ரெண்டு நாளைக்கு முன்னாலே பிராக்டிஸ் எடுக்கிறார், நடந்துகிட்டே இருக்கார். அப்போ அவருக்கு ஒரு இசை கேட்குதுங்க. அவர் எப்படி எழுதுனார், சும்மா துணுக்கு தான் அது. ஆனால் என் மனதில் அது படிந்த அந்த அந்த படிமம் இருக்கு இல்லையா, அது ரொம்ப பெருசு. அவர் நடந்துகிட்டே இருக்கும்போது பக்கத்துல யாரோ ஒருத்தரை பிடிச்சு போட்டிருக்காங்க கைதியா. அவர் ஒரு பாட்டை வாசிக்கிறார், ஒரு கருவியில வாசிக்கிறார். இவர் உடனே பரவசமா கேட்கிறார், தோழனே யார் அதை வாசிப்பது, மிக சிறப்பாக வாசிக்கிறாய். அவன் பெயரை சொல்லுகிறான். இவர் சொல்லுகிறார் தன் பெயரை. ஓ சாக்ரடீஸ், நீங்களா நீங்களா பக்கத்தில் இருக்கிறீர்கள்? ஆமாம். நீ வாசிக்கிறாயே அந்த பாட்டு எனக்கு தெரியும், ஆனால் ஏதோ ஒரு கருவியால் அதை வாசிக்கிறாய், அது என்ன கருவி என்று எனக்கு சொல்வாயா? அவன் சொல்லுகிறான், மவுத் ஆர்கன். உடனே சாக்ரடீஸ் சொன்னதுதான், இந்த ரெண்டு வரியை மிஸ் பண்ணிடாதீங்க. சாக்ரடீஸ் சொன்னதுதான். ஓ அப்படியா, என்னிடத்திலும் வீட்டில் இருக்கிறது, கற்றுக்கொள்ள வேண்டும் என்று நினைத்தேன், முடியாமல் போய்விட்டது, நீ எனக்கு கற்றுத் தருவாயா? சிரித்து கொண்டே அந்த கைதி சொன்னானே, சாக்ரடீஸ், இன்னும் இரண்டு நாட்களுக்குள் சாக போகிறாய், இதை தெரிந்து கொண்டு என்ன செய்ய போகிறாய்? சாக்ரடீஸ் தந்த பதில் என்ன தெரியுமா? இதுதான் புத்தக திருவிழாவிற்கு வந்திருக்கக்கூடிய எல்லோரும் மனதில் ஆழமாக பதிந்து கொள்ள வேண்டிய கல்வெட்டு வாசகம். அவன் சொன்னான், நான் சாகும்போது எனக்கு மௌத்தார்கன் வாசிக்க தெரியும் என்கின்ற ஒரு எண்ணம் போதாதா? அதற்காகவாவது நான் அதை கற்றுக்கொள்கிறேனே என்று சொன்ன அந்த சாக்ரட்டிஸினுடைய தகவலை எழுதி மக்களுக்கு பரப்பிய இறையன்பு இதோ உங்களுக்கு முன்னால் பொக்கிஷ பெட்டியாக உட்கார்ந்திருக்கிறது.